Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாதுளம்பழத்தை வச்சு நல்லா சூப்பரான சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கும் போது ஸ்பெஷலான அக்கேஷன் டைமில் நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து அஞ்சு மீடியம் சைஸ் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இது நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஸ்டீமரில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும். இப்போ இதை எடுத்து ஓரளவு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. லேசாக ஓரளவு சூடு ஆறுனதும் இதை எடுத்து நல்லா அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த பழத்தை மட்டும் தனியாக எடுத்தோன்னா உங்களுக்கு சிம்பிளாக எடுக்கிறதுக்கு வரும். ஒரு பவுலில் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் லேசாக அந்த தோலை இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், பழம் மட்டும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சோ இல்லை கை வச்சோ கூட நல்லா பிழிஞ்சு இந்த சாறு மட்டும் தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஒரே டைமில் போட்டுறாமல் ரெண்டு மூணு அந்த மாதிரி போட்டு நல்லா அந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இந்த சாறை மட்டும் தனியாக பிரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேறு தண்ணி எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா இதில் சேர்க்கக்கூடாது. வெறும் இந்த மாதுளம்பழ சாரோடையே வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்ததும் இதோட வந்து அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒன்று போல் பீட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் நல்லா சூடு ஆறின உடனே சாறு பிழிஞ்சு இந்த மாதிரி நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்துடும். அது நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமே போட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்த அந்த மிக்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். பேன் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி எடுத்துருக்கிற அந்த மாதுளம்பழ சாரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கனாலே ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அடியிலேருந்து நல்லா அந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வர வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுறாதீங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா எல்லாமே ஜெல்லி மாதிரி வந்திருக்கும். இன்னும் நல்லா கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து கெட்டி ஆகணும். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துருக்கோம், அதுவும் நல்லா பச்சை வாசனை போகணும். அதெல்லாம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மொத்தமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் டைம் எடுக்கும். நல்லா இந்த மாதிரி கலர் கூட கொஞ்சம் நல்லா மாறி நல்லா கெட்டியாக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். நெய் எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துருக்கேன். நெய் அதிகமாக சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவும் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நெய் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க.
நல்லா சூடாக இருக்கும்போதே வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். பவுல் இல்லைன்னா கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. அடியில் நல்லா எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் தூவி விட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பை வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த நட்ஸு சேர்க்கணும் விருப்பம் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம செஞ்சு எடுத்த மிக்ஸை நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மேலே ஒன்று போல் ஒரு ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணிக்கோங்க. ஸ்பூனில் கொஞ்சமாக எண்ணெய் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு மணி நேரம் கழித்து நல்லா பார்த்தீங்கன்னா செட்டாக இருக்கும். திருப்பி போட்டு நல்லா லேசாக தட்டினீங்கனாலே ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து சில்லுன்னு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜெல்லி மாதிரி வாயில் போட்டோடனே கரையிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலே பண்ணலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.